கூலி படத்துல இணைஞ்ச டாப் ஸ்டார் யார் தெரியுமாங்க? இதை கேட்டால் நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அவ்வளோ வெறித்தனமான காம்போ யார் அப்படிங்கிறத இந்த அப்டேட்ல பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் உருவாகி வர படம் தான் கூலி. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்க அனிருத் மியூசிக் பண்ணியிருக்காரு. ரொம்பவே எதிர்பார்ப்பில் இருக்கிற இந்த படத்துல ஸ்ருதி ஹாசன் மற்றும் சத்யராஜ் ஆகியோர் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காங்களாம். இந்த படத்தோட படப்பிடிப்பு இப்போ ஆந்திராவில் நடந்துட்டு இருக்குது. இந்த நிலையில இந்த படத்துல கன்னட திரையுலகில் கொண்டாடப்பட்டு வர நடிகர் உபேந்திரா நடிக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. ஆனா இது வரைக்குமே இந்த தகவல் பத்தி படக்குழுவினர்கிட்ட இருந்து எந்த ஒரு அஃபீஷியலான அப்டேட்டுமே இல்லை. பட் அவர் வராரு அப்படின்ற ஒரு தகவல் மட்டும் கிடைச்சிருக்கு. கன்னட திரையுலகில் சூப்பர் ஸ்டாரா இவரை கொண்டாடுறாங்க. நடிகரா மட்டும் இல்லாம இயக்குனராகவும் பல படங்களை இவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, தமிழ்ல விஷால் நடிப்புல வெளிவந்த சத்யம் படத்துல ரொம்ப ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருப்பாரு இல்லையா? ஸோ அவரு நம்ம சூப்பர் ஸ்டாரோட படத்துல இணைஞ்சிருக்காரு அப்படிங்கும்போது ரொம்பவே ஹாப்பியா இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஜெயிலர் படத்தில் சூப்பர் ஸ்டாரோட சிவராஜ்குமார் வந்து ஒரு சீன், ஒரு போர்ஷன் வரும். அதெல்லாம் வேற லெவலில் வெறித்தனமாக இருக்கும். அதே மாதிரியே கூலி படத்துலையும் நம்ம எல்லாருமே கூஸ் பம்ப்ஸ் வைக்க போறாரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லையும் கூட ஷேர் பண்ணுங்க.